ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அதிரடியான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சொல்லப்போனால் எல்லாருக்கும் இது மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக இருக்க போகுது. ஏன்னா கார்த்திக் இருக்காங்க இல்லையா, அவங்க உயிரோட தான் இருக்காங்க. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் கேளுங்க. இந்த ப்ரொமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, இப்போ நம்ம கார்த்தியை வந்து மறைச்சி வச்சிருங்க வச்சிருந்தாங்க இல்லையா அந்த இடம், அந்த இடத்துல லிங்கம் வந்து தான் மாட்டிக்க கூடாதுங்கிறதுக்காக நம்ம கதிரோட ஃபோட்டோ பர்ஸ் எல்லாத்தையும் வச்சிருப்பாங்க. இதனால அதிகாரிங்க முடிவெடுத்துடுறாங்க, இந்த தப்பு பண்ணது கதிர் தான் அப்படின்னு. உடனே ரகுராம போட்டு ரொம்ப அசிங்கப்படுத்தி திட்டிடுறாங்க புவனேஸ்வரி. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரகுராமே சொல்லிடுறாங்க, தப்பு பண்ணவன் தண்டனையா அனுபவிச்சே ஆகணும், அதனால நீங்க சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களோ அப்படியே பண்ணலாம் அப்படின்னு. உடனே என்ன நடக்குதுன்னா, இந்த இடத்துல அதிகாரிங்க வந்து நேரா கதிரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் ஜானகி குற்ற உணர்ச்சியில தவிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ மாயா, நான் பேசாம போய் நானே சரண்டர் ஆயிடுறேன், இந்த தப்பு பண்ணது யாரு, நான் தானே, அதனால என் என்னோட கதிர் வந்து பாதிக்கப்படக்கூடாது மாயா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க. உடனே நம்ம மாயா வந்து, இங்க பாருங்க பெரியம்மா, அவசரப்படாதீங்க பெரியம்மா, எல்லாம் நல்லதாவே நடக்கும், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி மாயா வந்து நம்ம ஜானகிய சமாதானப்படுத்துறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்திக் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து உயிரோட தான் இருக்காங்க. இது எல்லாமே திட்டம் போட்டு தான் நம்ம புவனேஸ்வரி பண்ணியிருக்காங்க. ஏன்னு சொன்னா நம்ம புவனேஸ்வரி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அப்போ புவனேஸ்வரியும் பசுபதியும் இருக்காங்க. உடனே லிங்கம் வந்து ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கதிர் தாங்க, அவனை சும்மா விடக்கூடாது, முக்கியமா இதுக்கு பின்னாடி அந்த ரகுராம் குடும்பம் தான் இருக்கு, நாம பழி வாங்கணும் அப்படின்னதும் உடனே ஓங்கி லிங்க கண்ணத்திலே அடி அடின்னு அடிக்கிறாங்க புவனேஸ்வரி. இதை பார்த்து லிங்கமே ஆச்சரியப்படுறாங்க, என்னங்க இப்படி போட்டு அடிக்கிறீங்க, நான் என்ன பண்ண அப்படின்னு. போதும் போதும் நிறுத்து, நடிக்காத, இங்க பாரு, நீ தான் எங்க கார்த்தியை இல்லாம பண்ண எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படின்னதும், ஐயோ இவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. என்ன அப்படி பாக்குற, இங்க பாரு, ஜானகியும் மாயாவும் கார்த்தியை அடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமா நீ தான் வந்து எங்க புள்ளைய இல்லாம பண்ண, எல்லாமே எனக்கு தெரியும்டா பொறுக்கி அப்படின்னு சொல்லி லிங்கத்தை போட்டு வெளுத்து எடுக்கிறாங்க புவனேஸ்வரி. என்னடா இவங்க இப்படி சொல்லிட்டு இருக்காங்களே அப்படின்னு. என்னங்க நான் சொல்றத முதல்ல கேளுங்க, இதுல ஏதோ தப்பு நடந்திருக்கு, போதும்னு நிறுத்துறியா, இங்க பாரு, அப்படி இருக்கும்போது எப்படிரா இவன் உயிரோட வந்தானேன்னு யோசிக்கிறியா, இங்க பாரு, நீ எப்படியோ முயற்சி பண்ணி எங்க புள்ளை இல்லாம பண்ணிட்ட, அதே மாதிரி எங்க கார்த்தியை நாங்க தான் காப்பாத்தினோம், திட்டம் போட்டு தான் எல்லாமே பண்ணோம், இப்போ வரைக்கும் கார்த்தி உயிரோட இருக்கிறது யாருக்கும் தெரியா, ஆனா இதை வச்சு அந்த ரகுராம் குடும்பத்தை நான் பழி வாங்கியே தீர்வேன், இப்போ நான் ஆசைப்பட்ட மாதிரி அந்த கதிரும் ஜெயிலுக்கு போயிட்டான், சொல்ல போனா இது எல்லாமே எங்களோட திட்டம் தான் அப்படின்னதும் அந்த இடத்துல லிங்கமே ஆடி போயிடுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிருது.